அன்பான இனிய உறவுகளே, இங்கே காவேரிக்கு வளகாப்புக்கு ரெடி ஆகுதுங்க. ஏன்னா கங்காவுக்கு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி மட்டும் என்ன சும்மாவா என்ன, அதுவும் யார் நம்ம தலைவியாச்சே, தலைவன்.
தலைவனோட பொண்டாட்டியாச்சே. விஜய் என்ன பண்ணுறாங்க, பெருசாக சூப்பராக பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் காவேரி மட்டும் இல்லைங்க, ஒரு லிமிட்டாகவே பண்ணிக்குவோம் அப்படிங்கிறாங்க. ஏன் உங்கள் அக்கா வருத்தப்படணும்னு பார்க்குறியா? அப்படி இல்லை, ஏ அப்படி தாண்டி அப்படிங்கிறாங்க. இல்லை பாஸ், அப்படிலாம் நினைக்காதீங்க, எதுக்கு பெருசாலாம் அதெல்லாம் வேணாம், சுமாராக சிம்ம சிம்பிளாக அப்படி பண்ணிட்டா போதும் அப்படிங்கிறாங்க. இங்கே பார், எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும் எனக்கு தெரியும், நீங்கள் கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலுக்கு பண்ணுறாங்க. அவங்க வளகாப்புக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவற்றோர் இல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணின்றாங்க. தாத்தாவும் அதான் ஆசைப்படுறாரு. பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து வேலை செய்கிறாங்க. சாரதாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. இப்படிப்பட்ட ஒரு நல்ல இடத்துலேருந்து நம்ம பிள்ளைய கட்டி கொடுத்துருந்தா கூட அப்படி பண்ணியிருக்க முடியாது. ஆனால் நல்ல இடம் நம்ம அப்படி கெடுத்துக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படியோ அந்த கடவுள் புண்ணியத்தில் இப்போவாது நமக்கு புத்தி வந்துச்சு அப்படின்னு சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு கங்காவுக்கும் யமுனாவுக்கும் வயிறாக எரியுது. என்ன பாத்தியாடி எப்படின்னு? ஆமாக்கா, எனக்கும் அதாக்கா வயிறு எரியுது. பாத்தியாக்கா எப்படி விஜய் பார்த்து பார்த்து செய்கிறாரு, ஆனாலும் இவ ஏக்கா ச்சே நிவின் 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 பின்னாடியே திருறாளே அப்படின்னு நினச்சிட்டு மனசுக்குள்ள ஒரு மாதிரியா பேசிக்கிறாங்க. இப்படி சந்தோஷமா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு குழம்பிட்டே இருக்குதாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த விஷயம் வந்து அன்பு மூலமா பசுபதிக்கும் ராகினிக்கும் தெரிய வருதுங்க. என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. இப்போ என்ன பண்ணலாம், நல்லா நடத்துறாங்களே, இவங்க ஃபங்க்ஷன் நடத்த விடக்கூடாதே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக ஒரு திட்டத்தையும் தீட்டுறாங்க. என்ன பண்ணலாம் அப்படிங்கல, இங்கே வேலைக்கு ஒவ்வொரு வீடாக ஏறி இறங்குறான் அப்படிங்கிறது தாத்தாவும் பாட்டியும் புலம்புறாங்க இல்லையா. ஒவ்வொரு ஆஃபீஸாக போயிட்டு இருக்கான், அவன் இருந்த இருப்பு என்ன அப்படி இப்படின்ட்டு அதை சாரதா அன்பு, சாரதா இல்லைங்க நம்ம ராதா வந்து அன்புக்கிட்ட சொல்கிறாங்க. அன்பு அதையும் சொல்ல, ஓ அப்போ இன்டர்வியூக்கு போயிட்டு போயிட்டு வராரா, அப்போ அது ஒன்று போதுமே அப்படின்னு சொல்லிட்டு சரியான நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் இன்டர்வியூக்கு வந்தீங்க இல்லையா, உங்களை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம் வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே வாங்க, இப்போவே நீங்கள் சைன் பண்ணணும், இல்லைன்னா அதுக்கு கீழே உள்ளவங்கள அடுத்து உள்ளவங்களை நாங்கள் சேர்த்துருவோம் அப்படிங்கிறாங்க. இல்லையே நீங்கள் அன்னைக்கே முடியாதுன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. இல்லை சார் சொன்னோம் சார், ஆனால் அடுத்தடுத்து உங்களை விட மட்டமான தான் வந்திருக்காங்க, அதனால உங்களுக்கு நாங்கள் வந்து செலக்ட் பண்ணிட்டோம், நீங்கள் உடனே வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே கிளம்புறாரு விஜய். பார்க்குறாங்க காவேரி, பாஸ் என்ன பாஸ் போகிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் ரெண்டே நிமிஷம் போயிட்டு வந்துடுவேன், ரெண்டே நிமிஷத்தில் நீங்கள் வாசப்படி தான் போயிட்டு வர முடியும் அப்படின்னு காவேரி சொல்ல, என்ன ஜோக்கா நான் வந்து சிரிச்சுக்கிறேன் ஈ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சாரதா, தம்பி எங்கே தம்பி போகிறீங்க? ஐயோ அத்தை நல்ல விஷயந்தான், எனக்கு வேலைக்கு வர சொல்லிக்காங்க, நான் போயிட்டு வரேன், கண்டிப்பாக நான் இது எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆட்டோ பிடிச்சிட்டு போகிறாங்க. போயிலே சரி நம்ம எந்தெந்த இடத்துக்கு போனோம், நிறைய இடத்துக்கு போனோம், எந்த இடம்னு கேட்க மாட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்த இடத்துக்கு மறுபடியும் அதே நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. இவன் பசுவும் ராகினி புது நம்பர் தான் எடுத்து ஃபோன் பண்ணுறாங்களா. அது பண்ணையிலே நீங்கள் அந்த இடத்துக்கு தான் வந்துட்டீங்க பாஸ், வாங்க பாஸ் அப்படிங்கிற, என்ன ஒரு மாதிரியா இருக்கே குரல் அப்படிங்கிறாங்க. அடா இந்த இடம் தான் வாங்க அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துக்கு நான் வரவே இல்லையே அப்படிங்கிறாங்க. அது எங்களோட கிளைகள் இங்கே தான் இருக்குது, நீங்கள் இங்கே தான் வேலை பார்க்க போறீங்க வாங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு பார்த்தா அது ஒரு கட்டடம், பாதி கட்டட வாக்கில் கட்டின வாக்கில் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆட்டோ இறக்கி விட்டு உள்ளுக்குள்ளே போகிறாங்க. போய் பார்த்தா
அப்படியே யாருமே இல்லை, யாரு ஒருத்தருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல அட்டி நச்சுன்னு அடிச்சிடறாங்க. பின்னாடி இருந்து வந்து அப்படியே மண்டையிலேருந்து கையை பிடிச்சிட்டு உட்கார்றாரு. அம்மான்னுட்டு பார்த்தா ரவுடிங்க வந்து டக்கு டக்குன்னு அடிக்க பார்க்குறாங்க, இருக்க கையை பிடிக்கிறாங்க. யாரா இருக்கும் அப்படிங்கல, என்னடா ம் என்ன ரொம்ப திமிரா அப்படிங்கல, யாரு ஒன்றும் புரியலையே, இது பசுபதி குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. டேய் பசுபதி நீ தானடா அப்படிங்கல, கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சரி அவன் கண்டுபிடிச்சிட்டேன், அவன் கண்ணை கட்டை அவுத்து விடுங்க, கையை அவுத்து விடுங்க அப்படிங்கிறாங்க. கண்ணையும் கட்டை க எல்லா கட்டையும் அவுத்து விட்டுறாங்க. ஏன்டா இப்படி இப்படி பண்ற அப்படிங்கிற, பக்கி பக்கியாடா நீ அப்படின்னு திட்ட, நீ மட்டும் என்னை என் பிள்ளைய கடத்தலையா? டேய் நான்லாம் நேருக்கு நேராக வந்து நான் தான் கடத்தினேன்னு உன் பையன் முன்னாடி தான்டா நான் நின்னேன், நான் ஒன்றும் ஒளிவு மறைவா பண்ணலையடா, ஆனால் நீ அப்படி கண்ணை கட்டிட்டு பின்னாடி இருந்து அடிக்கிறியடா பொட் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்ட போகிறாங்க. ஏய் ரொம்ப திட்டாத, நீ என் கஸ்டடியில் இருக்கடா இருக்க அப்படிங்கிற. டே உன் கஸ்டடியில் இருந்தானா எந்த கஸ்டடியில் இருந்தானா இந்த விஜய்க்கு ஆண்டவனோட பவர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அடி துவம்சம் பண்ணிடுறாங்க எல்லாரையும். பசு வந்துட்டு டேய் அடிங்கடா அடிங்கடா, அவன் ஒத்தால அடிக்கிறான் பாஸ், ஒரு அடி ஒன்று இடி மாதிரி விழுகுது, ஐயோ அம்மாமா அப்படின்னு சொல்லிட்டு அடி தாங்க முடியாம எல்லாம் அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. இங்கே பார்த்தா பசு இருக்க பிடிச்சிடுறாரு. பிடிச்சிக்கிட்டு ராகினி என்ன பண்ணுது, ஐயோ நம்ம மாட்டிக்கிறோன்னு அந்த பிள்ளை ஓட ஆரம்பிக்குது. பசு பார்க்குறான், ஐயோ நம்ம பெத்த பிள்ளையும் ஓடிட்டாலே பார்க்குறாரு. அப்படியே காலை இருக்க பிடிச்சி கவட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அட்டி நங்கு நக்கடி நங்கு நக்குன்னு குத்துறாங்க. பசு வந்துட்டு ஏய் விட்டுரு விட்டுரு, என்ன விட்டுரு விட்டுரு, இங்கே பாரு நான் உன்னை விட மாட்டேன், அப்புறம் ஏய் உன்னை நான் இப்போ விட்டா தாண்டா அப்புறம் என்ன விட முடியும் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் மண்டை வந்து வலிக்குதுங்க. அடிச்சு அடி அப்படியே பார்க்குறாரு, தொட்டு பார்க்குறாரு, ரத்தம் வருது. அப்படியே கோவம் பயங்கரமாக வருதுங்க. எம்ஜிஆருக்கு ரத்தம் வந்து நான் சண்டை போடுவார் பார்த்தீங்களா பழைய படத்தில், அதே மாதிரி தாங்க விஜய் அடிச்சு நொறுக்கி அள்ளி வச்சிடுறாரு. அடுத்து பார்த்தா இங்கே காவேரிக்கு அப்படியே போ எங்கே காணும், போனவர் என்ன ஆச்சுன்னு தெரியலையே, வேலை கிடைச்சிச்சா கிடைக்கலையே அப்படின்னு கால் பண்ணுறாங்க. கால் எடுத்துடுறாரு. எடுத்துட்டு என்ன செல்லக்குட்டி அப்படிங்கல, என்னமாம்மா என்ன எல்லாம் பக்கா பக்காவாக ஆயிடுச்சா? ம் பக்காவாக பதமாக பண்ணிட்டோம்ல, எலிப்பொறி தன்னால் மாட்டிருச்சுமா, என்னப்பா சொல்றீங்க, அட வேலை கிடைச்சிருச்சுமா, நீ ஃபோனை வைமா, இதை வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அடி நங்கு நங்கு நொங்கிட்டு அப்படியே உன்னை உனக்கு தண்டனை இருக்குடா அப்படின்னு அதே இடத்துல கட்டி போட்டுறாரு. நீ பொழைச்சு போ, நீ உன்னை யாராவது வந்து காப்பாத்துனா நீ இங்கே தப்பிச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு எத்த மாசம் அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வர்றாரு. வர்ற வழியிலே ஒரு மண்டை ஒரு மாதிரி கிண்ணு கிண்ணுங்குது. வர்ற வழியிலே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே போயிட்டு க கட்டு போட போறாரு. ஆனால் வேணாம் வேணாம் அங்கே எல்லாரும் பயந்துருவாங்கன்னு மருந்து மட்டும் வைங்கன்னு சிஞ்சர் வச்சுக்கிறாங்க, மருந்து பஞ்சு வச்சுக்கிறாங்க. அப்புறமா இங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பி வேகமாக வர்றாங்க. இங்கே பார்த்தா யமுனாவுக்கு ம் காணோம் அவனை காணோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு இருக்குதுங்க. ஏன்னா இங்கே காவேரி மூஞ்சி வாடி போயிருக்கு, இவளுக்கு சந்தோஷமா இருக்கு. இது ஒரு அல்ப அந்த ராகினி மாதிரி இதுவும் பிள்ளை ஆயிடுச்சு. கரெக்டாக வாசல்ல விஜய் வந்து நிற்கிறாங்க. ஓடி வர்றாங்க. காவேரி எங்கே பாஸ் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா நான் தான் இன்டர்வியூக்கு போனேன்னு சொன்னேன்ல அப்படிங்கிற ஒரு மாதிரியா இருக்க பார்த்துறாங்க. என்னது ஆஸ்பத்திரி மருந்து வாட வருது, என்ன நடந்துச்சு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் விடுடா, நான் அப்புறம் உனக்கிட்ட சொல்றேன், வா முதல் ஃபங்க்ஷன் நடத்தணும், அதெல்லாம் நல்லபடியாக நடந்துருச்சுங்க, சாப்பாடு எல்லாரும் பாதி பேருக்கு மேலே சாப்பிட்டாங்க வாங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி வா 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 அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக உட்கார பார்க்குறாங்க. கங்கா அப்படியே பார்க்குது. ம் வேலை முக்கியம்னு போயிட்டு வராராம் குமரன். உடனே உனக்கு ஏன் இப்படி ஆகலைன்னு சொல்லிட்ட, பிடிக்கலன்னு சொல்லிட்ட, பிடிக்காதவங்க பேச்சை ஏன் பேசுற அப்படிங்கிறாங்க. ரொம்ப தான் ரொம்ப தாங்க நீங்க பண்றீங்க அப்படின்னு அங்கிட்டு வாடி அம்மனா நம்ம அங்கிட்டு போய் பேசுவோம் அப்படின்ட்டு போறாங்க.
அடுத்து பார்த்தா இவங்க வந்து காவேரி கூட்டிட்டு போறாங்க தனியா. சொல்லுங்க எங்கே போனீங்க, நீங்க இன்டர்வியூக்கு போலன்னு எனக்கு நல்லா தெரியுது அப்படிங்கல. ஆமா காவேரி ஆமா, இதை ஏமாத்தி என்னை கூட்டிட்டு போயிட்டாங்க. யாரு யாருமா செய்ய போறா, ஓ ஆளு தான் ஓ ஆளு தான் அப்படிங்கல. யாருங்க அந்த ராகினியும் பசுவுமா? கரெக்டு கண்டுபிடிச்சிட்டியே, அப்புறம் எனக்கு எனிமின்னா அவங்க தான் அப்படிங்கிறாங்க. வேற ஏதாவது வலிக்குதா, ஏதாவது காயமா அப்படிங்கிறாங்க. அடிச்சு போட்டாமா, அதனால நான் ஒன்றும் சும்மா விட்டுட்டு வரல, நான் யாரு உன் புருஷனாச்சே, காவேரியோட புருஷன், விட்டுருவேனா என்ன அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்றாங்க. சொல்லி முடிஞ்சோன்னே வேற லெவலுங்க, சூப்பருங்க, அடிச்சிட்டீங்களே சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா ஆமா தலையில அடிபட்டுச்சுன்னு சொன்னீங்களே, ஆஸ்பத்திரிக்கு போனீங்களா? போனேன்டா, ஏதாவது மருந்து அதெல்லாம் வச்சுட்டேங்க பாரு அப்படிங்கிறாங்க. ரத்தம் அப்படியே வந்துட்டு என்ன மாமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரியா போயிருண்டி, நீ கையை வையி, அதை விட ம் ம் நீ ஒரு கிஸ் கூட சரியா போயிடும் மாமா, போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தலையை பார்க்குறாங்க. எவ்வளோ வீங்கிருக்கு பாரு, அவனை அவனை நான் நாளைக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாறாங்க. சரி விடு விடு வா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு பந்தியில் உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்க. எடுத்து ஆசையாக அப்படி காவேரிக்கு விஜய் ஊட்டி விடுறாரு. என்ன மாமா நீங்களே அடிபட்டிருக்கீங்க, பரவாயில்ல அதனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விடுறாரு. அதுக்கப்புறம் நானும் ஊட்டி விடுறேன் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. ஊட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு ஆங்குறாங்க. காவேரி விஜய்க்கு ஊட்டி விட, விஜய் காவேரிக்கு ஊட்டி விட, அவ்வளோ அழகாக சூப்பராக நடக்குதுங்க ஃபங்க்ஷன். தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப கண்கலங்க பார்க்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகிறாங்க சாரதா. ஆனால் குமரனும் இங்கே பார்த்தீங்கன்னா அதில் அந்த சங்கமத்தில் இணைஞ்சுக்கிறாங்க. யமுனாவும் கங்காவும் மட்டும்தான் கொதிச்சு போய் நிற்கிறாளுங்க. இவளுக்கு வாய்க்கு என்னைக்கு பூட்டு போட போகிறாங்க, யார் மூலமாக அப்படிங்கிறது தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.